இந்த நிலை நபிகளாயும் மகனை குறித்து மனமுறையை சொன்னதற்கு பின்னாடி, ஆனால் இஸ்லாமிய பெருமக்களுக்கு வரவில்லை. அதை தலாக் சொல்வதிலே என்ன ஒரு நன்மை இருக்கிறது என்பதை எடுத்துச் சொன்னார்கள். நான் அதை 100க்கு 100 ஏற்றுக்கொள்கிறேன். அதே போல தலைவர் அவர்களே, PJ அவர்களே, உங்கள் இடத்திலே நான் தயவூர்ந்து கேட்டுக்கொள்வதெல்லாம், கணவனை பிரிந்து கவலையுற்று மக்களை எல்லாம் வாழவிட்டு சென்றிருக்கிற ஒரு கணவன் பிரிகிறான் என்று வைத்துக் கொள்ளும் ஒரு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர். ஆனால் அப்படி பிரிகிற நேரத்திலே அந்த பெண்ணை இத்தா செய்கிறீர்களே, 40 நாள் சிறை வைக்கிறீர்களே, யாருக்கு எதுக்கும் தெரியவிடாமல் அந்த பாதுகாப்பு செய்கிறீர்களே, அதனுடைய உள்நோக்கம் என்ன? நபிகள் நாயகம் சொன்னது எனக்கு தெரியாது. ஆகவே எத்தனையோ சட்டங்களை திட்டங்களை எல்லாம் மாற்றுகிறார்கள் இந்த சமுதாய மக்கள். இந்த Quran இலே இதற்கு ஒரு விதிவிலக்கு வேணாமா என்பதைத்தான் நான் கேட்டுக்கொள்கிறேன். அருமை பெருமக்களே, இந்த ரெண்டு கேள்விக்கு எனக்காக நீங்க ஒரு கேள்விக்கு பதில் சொல்லக்கூடாது. இந்த ரெண்டு கேள்விக்கு நீங்க சொல்லி என்னுடைய மனநிலையை கண்ணு தெரியாமல் இரண்டு கண்ணும் தெரியாமல் உங்கள் மதத்தின் மேலே அன்பு கொண்டிருக்கிறேன், நேசித்திருக்கிறேன். நான் உங்கள் மதத்திற்கு எப்பவும் விசுவாசமாக இருப்பேன் என்பதை கூறிக்கொண்டு இந்த இரண்டு விளக்கத்திற்கும் எனது அன்புக்குரிய Jainul Abdeen அவர்கள் தர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கேள்வி ஒண்ணுதான், இன்னொன்னு அறிவுரை தான். அவரு முதல்ல என்ன சொல்றாருன்னு கேட்டா, Islam த்துல திருமணம் செய்வதாக இருந்தால் ஆண்கள் தான் பெண்களுக்கு மகர் என்ற தொகையை கொடுக்க வேண்டும், பெண்கள் ஆண்களுக்கு எதுவும் கொடுக்க கூடாது. இதுதான் இஸ்லாமிய சட்டம். ஆனா முஸ்லீம்கள் தான் நிறைய என்ன செய்யறாங்க, வரதட்சணை வாங்குறாங்க. இப்ப நபிகள் நாயகத்தினுடைய கட்டளையை மீறுறீங்களே என்று சொல்லி அவரே அழகான முறையில ஒரு போதனையை தான் செய்திருக்கிறார். உண்மைதான் அது. இஸ்லாத்திரிய மார்க்கத்துல பெண்களுக்கு தான் ஆண்கள் மகர் கொடுக்கணுமே தவிர ஆண்கள் பெண்களுக்கு நகையாக, பணமாக, ரொக்கமாக, பொருளாக, வீடாக, காராக, வேலையாக, விசாவாக எதுவாகவும் கொடுக்க கூடாது என்பதுதான் Islam த்தின் நிலைப்பாடு. இந்த வரதட்சணையை ஒழிப்பதற்காக வேண்டி நாங்கள் 25 ஆண்டுகள் நாங்கள் கடுமையான உழைப்பை செய்து 10,000க்கும் மேற்பட்ட திருமணங்களை வரதட்சணை இல்லாமல் நடத்தியிருக்கிறோம். வரதட்சணை வாங்கக்கூடாது என்று சபதம் ஏற்கக்கூடிய இளைஞர்களை இறைவனுடைய அருளால் நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். அறியாமை காலத்திலே வாங்கிய வரதட்சணையை பெண் வீட்டாருக்கு திருப்பி கொடுக்கக்கூடிய மணமகன்களையும் கூட பழைய மாப்பிள்ளைகளையும் கூட நாங்கள் நல்வழிப்படுத்தி இருக்கிறோம். எனவே அவங்களுடைய உணர்வை பார்த்து முஸ்லிம்களுக்கு நல்ல ஒரு செய்தியை நான் சொல்ல விரும்புகிறேன்.
எவ்வளவு பெரிய தாக்கத்தை அந்த அவர் கண் தெரியவில்லை என்கிறார், அவருக்கே தெரியுதுன்னு சொன்னா, நீங்க பண்ற அக்கிரமம், நீங்க செய்யற அநியாயம், பெண்களுக்கு இழைக்கிற கொடுமை, கரிசமணியை தட்டுல வச்சுக்கிட்டு இந்த கொமருக்கு ஏதாவது கொடுங்கன்னு பெண்ணை பெற்ற தாய்மார்கள் கடை கடையாக ஏறி இறங்குகிற காட்சி கண்ணை இருக்கிற உங்களுக்கு தெரியல, கண்ணை இழந்த அந்த சகோதரர் பெரியவருக்கு தெரிகிறது. அப்ப எப்ப இதுல இருந்து நீங்க அந்த கேள்விகளுக்கு பதில் வந்து தத்துவம் பேசுவதல்ல, இதுக்கு பதில் வாழ்ந்து காட்டுறது
இல்ல, வாக்குறுதியாவே இங்க வாங்க. நம்ம இளைஞர்கள் நிறைய இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு வாக்குறுதி வாங்குவோம்.
வாக்குறுதி. ஆமா, இல்ல இங்க வந்திருக்கிற ஃபர்ஸ்ட் முஸ்லீம் சகோதரர்களுக்கு அவருக்கு பதில் எப்படி சொல்லணும்னு கேட்டா, நாங்க வாங்க மாட்டோம் என்று உங்கள் கைகளை உயர்த்தி அல்லாஹ் மேல சத்தியமிட்டு கைகளை உயர்த்தி அவருக்கு பதில் சொல்லுங்க.
சொல்லுங்க, எந்திரிங்க, இருங்க, முஸ்லிம் சகோதரர் கை தூக்குங்க.
வாங்க வா.
அல்லாஹ் மீது ஆணையாக பொருளாகவோ பணமாகவோ நாங்கள் வரதட்சணையாக வாங்க மாட்டோம். அல்லாஹ் என்ன இங்க கம்மியா தான் இருக்காங்க, எல்லாமே நான் முஸ்லிம் சகோதரர்.
அதனாலதான் அன்பு சகோதரரே, உங்களுக்கு கைகளை உயர்த்தி பதில் சொல்லி இருக்கிறார்கள். ஒளியும் மிக விரைவில் இந்த வரதட்சணைங்கிற கொடுமை இந்த சமுதாயத்திலிருந்து ஒழியும். பெண்கள் நீங்க என்னமா காரணம்?
வரதட்சணை கொடுக்க மாட்டோம்
வரதட்சணை கொடுக்க மாட்டேங்கிற சொல்லுங்க.
சொல்லுங்க, தூக்க கைய நல்லா தூக்குங்க. உங்களுக்காகவே இவ்வளவு தூரம் பேசுறாங்க. அல்லாஹ் மீது ஆணையாக நாங்கள் வரதட்சணை கொடுத்து மனம் முடிக்க மாட்டோம்,
கொடுக்கவும் மாட்டோம், எங்க ஆம்பளை பிள்ளைக்கு வாங்கவும் மாட்டோம்.
மாட்டோம், மாட்டோம்.
சரி, அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ்.
ஆண்கள் பெண்கள் எல்லாரும் ஏகமானதாக தீர்மானம் வருவதற்கு ஐயா அவர்களுடைய அந்த உணர்ச்சி மிக்க உரை வந்த காரணமாக அமைந்திருக்கிறது. அதான் அதுக்கு பதில். இப்ப டாபிக் வருவோம். அவருடைய கேள்வி என்னன்னு சொன்னா, கணவனை இழந்த பெண்கள் இத்தா என்ற ஒரு சடங்கை அவர்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று Islam த்தில் இருக்கிறது. அந்த இத்தாவை பற்றி தான் அவர் கேள்வி. நல்லா தெரிஞ்சுக்கிறங்க, முஸ்லீம்கள் தான் முக்கியமா தெரிஞ்சுக்கிறேன்னு அவர் கேட்கிறாரு. கணவனை இழந்த பெண்களை என்ன செய்வாங்க எங்க சமுதாயத்தில் என்று கேட்டா, பல பகுதிகளில், குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டம், மதுரை மாவட்டங்கள்ல எல்லாம் கணவனை ஒரு மனைவி இழந்து விட்டால் அவளை ஒரு தனி அறையில் போட்டு அடைத்து விடுவார்கள். உலகத்தோடு தொடர்பு இல்லாமல் ஆக்கி விடுவார்கள். சில மாதங்களுக்கு பிறகுதான் அவர்களுக்கு வெளி உலகத்தை பார்க்க முடியும் என்கிற மாதிரி ஒரு நடவடிக்கை வந்து இந்த சமூகத்தில் நிலவுவதை கேட்டு அறிந்து விட்டு தான் ஐயா அவர்கள் அந்த கேள்வியை கேட்கிறார்கள். ஆனால் Islam த்துல இத்தாண்டு ஒரு சடங்கு இருக்குது. ஆனா அதுக்கு இந்த முஸ்லிம்கள் செய்யறதுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. இத்தாண்டா என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப கணவன் இறந்துட்டான்னு வைங்க, இறந்த உடனே மனைவி அடுத்த நாளே கல்யாணம் பண்ண முடியாது. ஏன்? அந்த கணவனுடைய ஒரு குழந்தையை அவர் சுமந்திருக்கலாம்.
இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணி அவன் குழந்தைய இவன் குழந்தைன்னு மாத்தி விட்டுறக்கூடாது. ஒரு மனைவி, ஒரு பெண்ணு ஒருத்தனோட வாழ்ந்திருக்கிறா, வாழ்ந்திருக்கும் போது அவன் இறந்துட்டான். இப்ப அவன் வயத்துல முதல் கணவனுடைய ஒரு மாச குழந்தை இருக்கலாம், 15 நாள் குழந்தை இருக்கலாம், 20 நாள் கரு இருக்கலாம். இந்த நிலையிலேயே மறுமணம் முடித்தாலேயானால் அந்த குழந்தையுடைய எதிர்காலம் பாதிக்கப்படும். ஒண்ணு, அது வேற ஒருத்தன் குழந்தை, அவன் குழந்தைன்னு சொன்னா அவன் சொத்துல இருந்து பங்கு வாங்கணும். ஒரு பெண்ணு வந்து அவன் குழந்தை வயிற்றுல சுமந்திருக்கான்னு சொன்னா இந்த குழந்தையை பெற்று இவனுக்குள்ள சொத்தை Quran வாங்கணும். அப்ப அந்த தகப்பனுடைய சொத்திலிருந்து இந்த குழந்தைக்கு வந்து அந்த நாளும் அந்த இத்தாவுடைய காலம் முடிகிற வரைக்கும் சொத்தை பங்கு வைக்கவும் கூடாது. அந்த சொத்தை பெண்டிங்ல வைக்கணும். அந்த இறந்து போனவனுடைய சொத்தை பெண்டிங்ல வச்சிருக்கணும். எது வரைக்கும்? இந்த பெண் வயிற்றில் குழந்தை இருந்தால் அவளுக்கு அந்த சொத்தை வாங்கி கொடுக்கணும் என்பதற்காக வேண்டி. அதுக்கப்புறம் இப்ப அந்த குழந்தை இருக்குன்னு தெரிய, இப்போ 20 நாள் ஆச்சு, புருஷன் இறந்து 20 நாள், இவ வந்து வேற ஒரு புருஷனை கல்யாணம் பண்ணிவிட்டான். இப்ப குழந்தை பிறக்குது. இந்த ரெண்டாவது புருஷன் என்ன செய்வான் தெரியுமா? இது நம்ம குழந்தையா இருக்குமா அவன் குழந்தையா இருக்குமா? அவன் குழந்தையா இருந்தா பாசமே செலுத்த மாட்டான். அப்ப இவ என்ன செய்யணும்? இன்னொரு கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி என்னுடைய கருவில அந்த முதல் கணவனுடைய குழந்தை எதுவும் இல்ல அப்படின்னு நிரூபிச்சுட்டு போனா காலமெல்லாம் சந்தோஷமா இருப்பான். அதுக்காக Islam என்ன பண்ணுதுன்னு கேட்டா, கணவன் இறந்த உடனே கல்யாணம் செய்யாதீர்கள், கல்யாணம் செய்யுங்க. கணவன் இறந்து 4 மாதம் 10 நாட்கள் காத்திருங்கள். 4 மாதம் 10 நாளைக்கு பிறகு நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு Islam சொல்லுது. இந்த 4 மாதம் 10 நாட்கள் கல்யாணம் பண்ணாம இருக்கிறதுக்கு பேர் தான் இத்தா. இருட்டுல இருக்கிறதுக்கு பேர் இத்தா கிடையாது, அடைஞ்சு கிடக்கிறதுக்கு பேர் இத்தா கிடையாது, கல்யாணம் பண்ணாம இருக்கிறதுக்கு பேர் இத்தா. அப்ப கணவன் இறந்த உடனே 4 மாதம் 10 நாள்ங்கிறது எல்லாத்துக்குமா? எல்லாத்துக்கும் இல்ல. சில பெண்களுக்கு 2 நாள்லயே இது முடிஞ்சிரும். எப்படி? இப்ப கணவன் இறந்து போறான், இறந்து போன அன்னைக்கு அவன் நிறை மாத கர்ப்பிணியா இருக்கிறான். அடுத்த நாள் பிள்ளை பெத்துட்டான். ஒரு நாள் தான் இவளுக்கு இதுதான், அடுத்த நாள் கல்யாணம் பண்ணிட்டு போ. அதான் இந்த 4 மாசம் 10 நாள் எதுக்குன்னு இப்ப உங்களுக்கு விளங்குதா காரணம்? இன்னைக்கு புருஷன் இறந்து போறான், நாளைக்கு அந்த பொம்பளை பொண்டாட்டி வந்து பிள்ளைய பெத்துப்புட்டா, நாளை கழிச்சு வேற கல்யாணம் பண்ணிட்டு போ. இவளுக்கு என்ன கிடையாது, 4 மாசம் 10 நாள்லாம் கிடையாது. வயிற்றுல இருக்கிற குழந்தையை பெத்தெடுத்த உடனே அவன்கிட்ட உள்ள உரிமை வாங்கிட்டு வேற ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு நீ பாரு சந்தோஷமா இருந்துட்டு போ. அல்லது கணவன் இறந்து போறான், 2 மாச கருவா இருக்குது வயிற்றுல, இவளுக்கு 4 மாசம் 10 நாள் முடிஞ்ச பிறகு கல்யாணம் பண்ண இயலாது, கன்ஃபார்ம் ஆயிருமா?
இன்னும் 6 மாசம் நீடிக்கும். புள்ளைய பெத்துட்டு கல்யாணம் பண்ணு. Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, வயிற்றுல ஒரு குழந்தை இருக்கும்போது நீ பாட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொன்னா அந்த குழந்தை எதிர்காலத்துல வீணா போயிரும். இவனு ஏன் புள்ள இல்லாம அவனு ஏன் புள்ள இல்லாமா, அங்க இருந்து கிடைக்கிறது இவனுக்கு கிடைக்காது, இங்க இருந்து கிடைக்கிறது கிடைக்காது. அப்படி ஒரு சந்தில விட்டுறாதீங்க, கொஞ்சம் பொறுமையா இருந்து கல்யாணம் பண்ணிக்கிறீங்கன்னு Islam சொல்லுகிறது. ஆனா இத வந்து தப்பாக முஸ்லிம் சமுதாயத்தில் உள்ளவங்க புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றாங்க, 4 மாசம் 10 நாளைக்கு இருட்டு ரூம்ல கொண்டு போய் போட்டுறாங்க. அப்படி உங்களுக்கு யார் சொன்னா? அல்லாஹ் சொன்னானா? Quran ல இருக்கா? அப்படி நபிகள் நாயகம் சொல்லி இருக்கிறாங்களா? அவங்க யாரோடையும் பேசக்கூடாது.